முன்னாள் பேரரசரின் கூடுதல் உத்தரவு தொடர்பாக கருத்து தெரிவித்த கைரியிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. பிரதமர் துறையின் சட்ட மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சர், முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கின் வீட்டு காவலுக்கான பேரரசரின் கூடுதல் உத்தரவை மறைக்க சதி செய்ததாக கைரி ஜமாலுடீன் கூறிய கருத்துகள் தொடர்பாக இன்று அவரிடம் காவல்துறை அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்தனர் என்று அரச மலேசிய காவல்துறை தலைவர் டான் ஸ்ரீ ரசாருடீன் உசேன் உறுதிப்படுத்தினார். புக்கிட் அமான் வகைப்படுத்தப்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவின் புலனாய்வாளர்கள் பிற்பகல் 3 மணி அளவில் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்ய உள்ளனர் என்று அவர் கூறினார். தண்டனை சட்டத்தின் பிரிவு 500 மற்றும் தகவல் தொடர்பு மற்றும் மல்டிமீடியா சட்டத்தின் பிரிவு 233இன் கீழ் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக ரசாருடீன் உறுதிப்படுத்தினார். முன்னதாக ஜனவரி 10ஆம் திகதி பிரதமர் துறையின் சட்ட மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சர் அசாலினா ஒத்மான் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கின் வீட்டு காவலுக்கான பேரரசரின் கூடுதல் உத்தரவை மறைக்க சதி செய்ததாக முன்னாள் சுகாதார அமைச்சருமான கைரி கூறினார். சமூக ஊடகங்களில் பரவி வரும் அறிக்கையை அசாலினாவின் அரசியல் செயலாளர் டத்தோ சுராயா யாக்கோப் தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. கைரியின் கூற்றுகள் உண்மைக்கு புறம்பானவை என்றும், அமைச்சரவை அமைச்சர் என்ற முறையில் அசாலினாவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாகவும் அவர் கூறினார். இந்த குற்றச்சாட்டு பொதுமக்களை தவறாக வழிநடத்தியது. இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று அவர் கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.